வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பூச்சி அத்திப்பேடு அருள்மிகு ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி பெரியாயி அம்மன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பூச்சி அத்திப்பேடு ஊராட்சியில் மகாலட்சுமி நகரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி மற்றும் பெரியாயி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த பதினேழாம் தேதி யாகசாலை முகூர்த்தம் மற்றும் பந்தக்கால் நடுதல், கங்கணம் கட்டுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் சிறப்பாக துவங்கியது. நேற்று கணபதி பூஜை, அனுஜை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாசனம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், தனலட்சுமி பூஜை, திரவியாதி உபச்சாரம் பூஜை, கோ பூஜை, கர்ப்பகிரக தீப பிரதிஷ்டை, கிராம தேவதை செல்லியம்மன் கோவிலில் இருந்து கங்கை, காவிரி, சப்த நதி தேவதை தீர்த்த சங்கிரகணம், புனித தீர்த்தம் எடுத்து வரும் நிகழ்ச்சி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் வாஸ்து சாந்தி, அஷ்டதிக் பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷபந்தனம், கும்ப அலங்காரம், கலாச்சார்ச்சனம், துவார பூஜை, வேத பாராயம், அஷ்டபந்தனம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை கணபதி பூஜை, கேது பூஜை, சூரிய நாராயண பூஜை, புண்ணியாவசனம், பிம்ராக்ஷா பந்தனம், தத்வார்ச்சனை, திரவிய ஹோமம், நாடி சந்தானம், பூர்ணாகுதி, யாத்ரா தானம் உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் புனித நீர் அடங்கிய கலசங்கள், பம்பை உடுக்கை, தாரை தம்பட்டை, பேண்டு வாத்தியம், மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் பிரகார புறப்பாடு நடைபெற்றது. காலை பத்து மணிக்கு விமான கோபுரம், மூலவர் பிரகாரம், மூர்த்தி உள்ளிட்டவைகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு பால், தயிர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் மகா அபிஷேகம், மகா அலங்காரம், மகா தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றது. இதன் பின்னர் மஞ்சள், குங்குமம், வளையல், தாலி கயிறு, பூ, பழம் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் நாகாலம்மன் திருக்கோவிலில் இருந்து இத்திருக்கோவிலுக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் திருக்கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் அம்மனுக்கு கூழ் வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை கும்பம் இடும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ அங்காள ஈஸ்வரி அம்மன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் ஆன்மீக பெரியவர்களும் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி அம்மன் அருளாளர் ஜி வெங்கட்ராமன் தலைமையில் ஆலய விழா குழுவினர்கள், கிராம பொதுமக்கள், பெரியோர்கள், வியாபார நண்பர்கள், ஆலய நிர்வாக குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாளை முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டல அபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது.